எல்லாரும் சந்தோஷமா? என்னுடைய இனிய நண்பர்களே, ஆசான்மார்களே, கடவுள்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடுனா கொஞ்சம் நிறைய தமிழில் பேசினா நல்லா தான் இருக்கும். இல்லை இங்கிலீஷ் கலக்காமல் ட்ரை பண்ணுறேன், அந்த ட்ரையிலேயே இங்கிலீஷ் வந்துடுச்சு, முயற்சி செய்கிறேன். உங்களுக்கு வந்து நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு கதை கேட்கலாம் இல்லையா? கதை பிடிக்குமா? பிடிக்கும் பிடிக்கும். ஓகே, சின்ன குட்டி குட்டி கதை. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அப்படி தானே கதை ஆரம்பிக்கும் இல்லையா? அந்த க ராஜா இருந்தார். ராணி இல்லையான்னு கேட்டுடாதீங்க, ராணி இருந்திருக்காங்க எங்கேயோ. ஆனால் ராஜா வந்து என்ன சொல்கிறாரு, அவரோட அந்த சிற்பியை கூப்பிட்றாரு ஒரு நாள். எனக்கு திடீர்னு நேற்றுக்கு கனவுல வந்து புத்தர் வந்துட்டார், எனக்கு ஒரு புத்தர் சிலை எனக்கு வேணும், உடனடியாக வேணும், எவ்வளவு நாள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சிற்பியும் சரி எனக்கு ஒரு ஒரு மாதம் காலம் தாங்கன்னு. ஆ அவ்வளோலாம் கொடுக்க முடியாது, ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளே எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்றாரு. சரி நானும் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிற்பி வந்து சொல்லப்பட்ட நாளுக்கு முன் ரெண்டு நாள் முன்னாலேயே முடிச்சிடுறாரு. சிலையை வந்து நிர்மாணிச்சிடுறாரு. சிலையை திறப்பு விழா வச்சுக்கிறாங்க. அன்னைக்கு பார்த்ததும் பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த சிலை, ரொம்ப தத்ரூபமாக இருக்குது, புத்தரே வந்து உட்கார்ந்த மாதிரி இருக்குது. ரொம்ப பிடிச்சிருந்தது ராஜாக்கு. சிற்பியை வந்து ரொம்ப வாழ்த்துறாரு, ரொம்ப பெருமையாக பேசி, எப்படி ஐயா நீங்கள் அந்த எப்படி இதை செஞ்சீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போது சிற்பி வந்து அந்த எந்த பாறையிலேருந்து இது செதுக்கப்பட்டிருக்கோ அந்த பாறைக்கு கூட்டிகிட்டு அந்த பாறை இருக்கிற இடத்துல கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு ராஜா கிட்ட சொல்கிறாரு, இந்த பாறை தான் நான் என் பாறைக்குள்ளே புத்தர் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சிடுச்சு, புத்தர் தனியாக நான் வந்து செதுக்கலை, பாதையில் வேண்டாத தேவையில்லாததெல்லாம் அகற்றிட்டேன், அகற்றினப்போ உள்ளே இருக்கிற புத்தர் வெளியே வந்துட்டார் அப்படின்னு சொல்லி. அப்படி வேண்டாததெல்லாம் வெளியில் எடுத்துட்டு புத்தராக உட்காந்துருக்காங்க எல்லாருமே. நானும் அப்படித்தான், அதே மாதிரி தான். அதுக்காக மேடை மேலே இருக்கிறவங்க மாத்திரம்தான் புத்தர்னு கிடையாது, நீங்கள் அத்தனை பேருமே புத்தர்கள் தான். இல்லை இனிமேல் புத்தர் ஆக போகிறோம், அந்த முயற்சியில் இருக்கோம், அப்படித்தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு நல்ல ஒரு அரங்கத்தில் நின்றுட்டுருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து பத்ரிஜி வந்து உடலை விட்டு நீங்கினதுக்கப்புறம் நடக்கிற, நான் கலந்துக்கிற முதல், கோயம்புத்தூரில் முதல் இதுன்னு நினைக்கிறேன். மற்ற இடத்துலலாம் போய் பண்ணியிருக்கோம், இதான் முதல். அதுக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நிறைய வகுப்புகள் நாங்கள் நிறைய நிறைய நடத்தியிருக்கோம் இங்கே கோயம்புத்தூரில். ரொம்ப சிறந்த தமிழ்நாடே வந்து ஒரு தெ பெரிய சி சித்தர் பூமி தான், எதுவும் ஒன்றும் குறைவே கிடையாது. தமிழ்நாட்டிலேருந்து தான் ஆன்மீகங்கிற வேர் ரொம்ப ஆணித்தரமான வேர் இருந்திருக்கு தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது நம்ம சித்தர் புராணங்களையெல்லாம் படிக்கும்போது நம்மளுக்கு தெரியும். ஆனால் நடுவில் வந்து ஆங்கிலேயர் ஆட்சி, நாம் அதை நிறைய ஃபாலோ பண்ணிட்டோம், நிறைய அவங்களுடைய சமாச்சாரங்களையும் எடுத்துட்டோம். சிலதெல்லாம் நல்லது தான். ஆனால் அவங்களுடைய மருந்து, அவங்களுடைய விதமான ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் வேறு. அது வியாபாரம், வியாபாரத்தை சேர்ந்ததுன்னு நம்மளுக்கு தெரியாமலே அதை எடுத்துட்டோம். ஏன்னா சீக்கிரம் சீக்கிரம் குணமாகுது. நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவம், பாரம்பரிய வாழ்க்கை முறை அதெல்லாத்தையுமே நம்ம விட்டுட்டோம். எல்லாத்தையும் மறந்துட்டு புதுசாக வந்ததை நம்ம பிடிச்சிட்டோம். ஏன்னா முந்நூறு ஆண்டுகள் அவங்க இருந்தாங்க இல்லையா, அதோடைய தாக்கம் நம்மளுக்கு வந்து நிறைய இருந்திருக்கு. ஆனால் பாரம்பரியத்தை விட்டுட்டோம். அந்த பாரம்பரியத்தில் தான் ஒரு குருகுல வாசம்னு ஒன்று இருந்தது அந்த காலத்தில். அந்த குருகுல வாசத்தில் வந்து ஒரு குரு இருப்பார், அவர் கீழே நிறைய சிஷ்யர்கள் இருப்பாங்க. அவங்க கம்ப்ளீட்டாக அந்த குரு வந்து அவங்களுடைய அந்த பசங்க வந்து அந்த சின்னதுலேருந்து அவங்க வந்து குழந்தையிலேருந்து அவங்க வந்து பெருசாக வளர்கிற வரைக்கும் பொறுப்பெடுத்து ஒவ்வொருத்தரையாக அவர் வளர்த்தி எடுத்து அந்த வாழ்க்கை முறையை சொல்லி கொடுத்து ரொம்ப அற்புதமான மனிதர்களாக மாற்றி உலகத்துக்கு அனுப்புவாங்க. அப்படி அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தது நம்ம நாடு. இந்த கோயம்புத்தூரே எவ்வளோ நல்ல நா ஊராக இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர். ஏன்னா மரியாதையாக பேசுவாங்க, சின்ன குழந்தைங்களை கூட வாங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. கோயம்புத்தூரில் பார்த்துருங்க தமிழே வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக பேசுவாங்க. அம்மா கண்ணு இப்படி வச்சுக்காத கண்ணா, குழந்தைய நல்லா பிடிக்கண்ணா அப்படின்னு எத்தனை அழகாக சொல்லுவாங்க, ரொம்ப அற்புதமாக பேசுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அந்த பாரம்பரிய முறையில் பழைய காலத்து இதுலேருந்து வந்திருக்கிறவங்க. அந்த புது அந்த கலப்படம் வந்து சேரலை அவங்க வாழ்க்கையில். ஆனால் திருப்பியும் நம்ம வந்து அந்த பாரம்பரிய முறைக்கே போக போகிறோம். அதுக்கு வந்து அஸ்திவாரம் வந்து தியானம்தான். அந்த குருகுல வாசத்தில் அஸ்திவாரமாக இருந்தது தியானம்தான். அந்த ஒவ்வொரு குருவும் அந்த கு குரு குருகுலத்தில் படிக்கிற அத்தனை குழந்தைங்களுக்கும் அடிப்படையாக சொல்லிக் கொடுத்தது தியானம்தான். அந்த தியானத்துலேருந்தே எல்லாரும் தனக்குள்ளேயே பொதிந்திருக்கும் அந்த வாழ்க்கையின் அந்த அர்த்தங்களை, வாழ்க்கையின் அந்த கே தேடுற கேள்விகளுக்கெல்லாம் பதில் அது உள்ளேயே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டாங்க. ஏன்னா நமக்குள்ளேயே பெரிய ஒரு கிரந்தம், ஒரு பெரிய புஸ்தகம் இருக்குது. ஆனால் நம்ம அதை பிரித்து பார்க்கவே இல்லை, பொடி தூசி தட்டை கூட இல்லை, அந்த மாதிரி வச்சுருக்கோம். ஆனால் தியானமானது என்ன செய்து, அதோடைய அதுதான் அது ஞானத்தின் திறவுகோல். தியானம்ங்கிறது ஞானத்தின் திறவுகோல். அந்த திறவுகோலை வச்சு நம்ம வந்து அந்த புஸ்தகத்தை அது பூட்டி வச்சிருக்கு, அதை வந்து திறக்கிறோம். திறந்து உள்ளே எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு எல்லாமே புரியுது. ஓ, இதுதான் அடிப்படை, இந்த தியானம் தான் அடிப்படைன்னு. அந்த மாதிரி ஹெல்த் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறத இன்றைக்கி ஓப்பன் பண்ணோன்னு எதுக்கு வந்திருக்கோன்னா, பாரம்பரிய சமாச்சாரமான தியானத்தை நல்லா அஸ்திவாரத்தை ரொம்ப பிரமாதமான அஸ்திவாரமாக போட்டு அதை ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக. நிறைய பேருக்கு இது அஸ்திவாரம். நிறைய பேர் புதுசாக வந்திருக்கீங்க. எத்தனை பேர் புதுசாக வந்திருக்கீங்க இந்த கிளாஸுக்கு? முதல் முதல் தியானம் இத்தனை பேர் இருக்கீங்க. வெரி குட். உங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அவர் சொன்ன மாதிரி டிவியில் ராமாயணம் மகாபாரதம் ஓடிட்டு இருந்தால் அதை விட்டுட்டு வர முடியாது. நல்ல சீரியல் இருந்தால் விட்டுட்டு வர முடியாது. இல்லை எல்லார் கூடயும் வெளியில் பிக்னிக் போகலான்னா அதை விட்டுட்டு வர முடியாது. ஆனால் அதெல்லாத்தையுமே தவிர்த்து இங்கே வந்திருக்கீங்கன்னா உங்களுக்குள்ள ஆழமான ஒரு தேடல் இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அத்தனை பேருக்குள்ளேயும் ஒரு ஆழமான தேடல் இருக்குது. இது என்னடா வாழ்க்கை இல்லையா? எல்லோரும் நினச்சி பார்க்குறோம். அதுவும் எப்போ நினச்சி பார்க்குறோம்னா ஏதாவது இறப்பு வரும்போது இறப்பு வரும்போது இது என்ன இறத்தல், நம்ம ஒரு பயம். ஏன்னா அது வந்து ஒரு கண்ணாமூச்சி மாதிரி இருக்குது, புதிராக இருக்குது, நம்மளுக்கு தெரியவே இல்லை. இது என்னடா உடல் போயிடுதே, அவங்க இனிமேல் இருக்க மாட்டாங்களா நம்ம கூட, இப்படியெல்லாம் ஒரு பயம் கலந்த ஒரு ஆச்சரியம், ஒரு வியப்பு, என்னெல்லாமோ ஃபீலிங்ஸ் கலந்து வரும். அப்போ தான் வாழ்க்கை என்னது அப்படிங்கிறத நம்ம நிதர்சனமாக நினைக்க ஆரம்பிப்போம். இது என்ன திடீர் திடீர்னு இருக்கிறவங்க போயிடுறாங்களே, கோ கோவிடில் பார்த்தோம்ல, பொத்து பொத்துன்னு போயிட்டே இருந்தாங்க, என்னடா இது வாழ்க்கை, இது என்ன சமாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நினைக்க ஆரம்பிப்போம். டெத்தை பற்றி எப்போ நினைக்கிறோமோ அப்போ தான் வாழ்க்கை என்னதுங்கிற சத்தியத்தை நம்ம தேடுவோம். இல்லாட்டா அது வரைக்கும் நம்ம தேடி இருக்க மாட்டோம். ஆனால் அந்த புஸ்தகம் உள்ளே இருக்குது அப்படிங்கிறதே நம்மளுக்கு யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கு. ஆனால் அதுக்குள்ள அசாத்தியமான ஒரு திறவுகோலை கொடுக்கக்கூடியது தான் தியானம் அப்படிங்கிறது. அதை வந்து நம்ம அஸ்திவாரமாக்கணும், இன்னும் நல்லா ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனாக போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த foundation breath energy health foundation அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்கள், மூச்சு சுவாசத்தின் ஆற்றல், சுவாசக்காற்றின் ஆற்றல், அந்த ஆற்றலின் அடிப்படையில் உருவாகும் ஆரோக்கியம், அதுக்கு ஒரு ஃபவுண்டேஷன். ஃபவுண்டேஷன்னா அஸ்திவாரம். கரெக்டாக நான் சொல்லிட்டேன்னா அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரம் தான் நம்ம போடுறதுக்காக இங்கே எல்லாருமே கூடியிருக்கோம். நிறைய நம்ம அந்த கோயம்புத்தூர் முழுக்க அந்த அஸ்திவாரம் நம்ம வந்து அதை போட்டுடணும், நம்மளுடைய கடமை அது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கும் நான் இங்கே வந்திருக்கேன். ஒவ்வொருத்தருடைய கடமையும், நம்ம ஒவ்வொருத்தரும் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இது ஒரு ஒரு இருநூறு பேர் வந்திருப்பீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் நூறு நூறு பேருக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும். நம்மளால் முடியும், ஏன் சொல்ல முடியாது? உங்கள் மூச்சை கவனிங்க, அதில் எவ்வளவோ ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றல் தான் உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் இல்லையே, அது ரொம்ப ஈஸி தானே. ஆனால் அப்படி சொல்லி பாருங்கள், அவங்களுக்கு ஹெல்த் நல்லா வந்துடுச்சுன்னா உங்களை தெய்வமாக கும்பிடுவாங்க. அத்தனை நிறைய பேர் அப்படி தான் செய்வாங்க. நம்ம தியானம் சொல்லி கொடுத்தவங்க அத்தனை பேரும் தெய்வமாக வழிபடுவோம். அந்த மாதிரி ஒரு கல்ச்சரில் வந்திருக்கோம் நாமெல்லாம். ஸோ அதனால் வந்து அவ்வளவு நம்ம thank பண்ணுவோம் எல்லாரையும். ஸோ நீங்கள் எல்லோரும் அந்த thanks எல்லாம் நிறைய பேர் உங்களுக்கு கொடுக்கணுமே, அந்த நன்றி உங்களுக்கு செலுத்தணும் இல்லை, அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கணும் இல்லையா? உலகம் எல்லாமே நல்லா இருக்கணும், நம்ம மாத்திரம் நல்லா இருந்தால் போதாது. அப்போ நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும். நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அந்த கடமை இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் நிறையவே கடமைகள் இருக்குது நம்மளுக்கு. ஒரு என்னுடைய நான் வந்து முதல்ல ஆரம்பத்துலேயே எனக்கு முதல்ல தியானத்தில் பத்ரிஜியோட வகுப்பில் உட்கார்ந்த போதே எனக்கு மூன்றாம் கண் அனுபவங்கள் ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஒரு மூன்றாம் கண் அனுபவம் எனக்கு எப்படின்னாக்கா, நான் காந்திஜியை காந்தியடிகளை பார்த்தேன். அவர் வந்து என்னை ஒரு வேறொரு உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த இடத்துல என்னென்னா இப்படி ஒரு அரங்கம், அதில் என்ன விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா உடல் இருக்குது, பூமியில் உடல் இருக்குது, என்னுடைய சூஷ்ம சரீரம் மாத்திரம்தான் அங்கே வந்திருக்கு. அப்போ அதனால் நான் பார்த்துட்டே இருக்கேன், ஆனால் என்னை விட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் காந்திஜி பர்மிஷன் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு ஒரு இருக்கை போடுறாங்க. அதில் உட்காந்துக்கிறேன். அதிசயமாக இருக்குது, எல்லோரும் பறந்து பறந்து வந்து உட்காந்துக்கிறாங்க சீட்டில். யாருன்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் என் ஒரு இளம் வயதினர். அவங்க எப்படின்னா அமெரிக்காவில் நியூ இயர் டே அன்னைக்கு சூசைட் பண்ணிட்டவங்க. அத்தனை பேர் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பாடம் எடுத்தார் எடுத்தார் அசாத்தியமான பாடத்தை எடுத்தார் காந்திஜி. அந்த உடலின் முக்கியத்துவத்தை சொன்னார். ஏன் வந்து நம்ம சூசைடே பண்ணிக்கக்கூடாது, தற்கொலை ஏன் பண்ணிக்கக்கூடாது, உடம்புங்கிறது எவ்வளோ அரிது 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 மானிடராய் பிறத்தல் அரிது. அதாவது மானிட உடம்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அங்கே போய் பார்த்தா தான் தெரியும், நிறைய பேர் க்யூவில் இருக்காங்க. ஏன் இவ்வளவு ஜனத்தொகை ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்கிறோம், இன்னும் ஆத்மாக்கள் இருக்காங்க. இங்கே பிறந்தது பிறந்த மனுஷங்களோட எழுநூறு மடங்கு ஆத்மாக்கள் வே மேலுலகத்தில் இருக்கான். ஒவ்வொருத்தரும் இங்கே ஜென்மம் எடுக்கணும்னு நிற்கிறாங்க க்யூவில். ஏன் நிற்கிறாங்க? ஏன்னாக்கா அவங்களுக்கு இங்கே வந்தால் தான் அந்த ஆன்ம பாடம் கிடைக்கும், ஆன்ம அனுபவம் கிடைக்கும். இந்த உடலில் தான் கிடைக்கும், உடல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். உடல்லேருந்து தான், உடலே தரிச்சாதான் அந்த ஆன்மாக்கு ஆன்ம ஞானம்ங்கிறதே பிறக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு சமாச்சாரம் இது. இது நம்மளுக்கு அங்கே ஆன்மாவாக இருக்கும்போது தெரியும், ஆனால் உடலில் வந்ததுக்கப்புறம் தெரியறதில்ல. ஆனால் அதை படிக்கிறதுக்காக தான் நம்ம வரோம். அதோடைய அதுக்கும் அஸ்திவாரம் தியானம் தான். அதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தியானம் தான் அஸ்திவாரமே, தியானம் தான். எல்லாமே உங்கள் மூச்சு சுவாச காற்றில் தான் இருக்குது. அந்த சுவாச காற்றின் அந்த ஆரோக்கியம், ஒரு ஒரு ஆரோக்கியம் இல்லை, பல ஆரோக்கியங்கள் இருக்குது. மன ஆரோக்கியம் இருக்குது, உடல் ஆரோக்கியம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அறிவு ஆரோக்கியம் இருக்குது, ஆன்மாவின் ஆரோக்கியமும் இருக்குது. அப்படியா நிறைய ஆரோக்கியங்கள் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம இதெல்லாம் வளர்த்தி எடுக்கணுன்னா அந்த ஃபவுண்டேஷன் ரொம்ப ரொம்ப தேவை. அதனால தான் இன்றைக்கி அதை அந்த ஸ்தாபனம் செஞ்சுருக்கோம். இப்போ இப்படி வந்து உடல் கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு முக்கியத்துவம் அதுக்கு கொடுத்துருக்காங்க, கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாமலே இருக்கும். அதை பற்றி உடம்பை உடம்பை நம்ம தரிசிட்டு வந்திருக்கோம். ஆனால் அது எவ்வளவு பரிசுத்தமாக வச்சுக்கணும், எவ்வளோ க்ளீனாக வச்சுக்கணும். கெமிக்கல்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே போடக்கூடாது. தலைவலி வந்துருச்சா உடனே மாத்திரை, இந்த கால் கை வ களி வந்துச்சா அதுக்கு ஒரு மாத்திரை, இதுக்கு ஒரு மாத்திரை, அதுக்கு ஒரு மாத்திரை, இதுக்கு ஒரு மாத்திரை, இல்லை இன்ஜெக்ஷன், இப்படின்னு மருந்துகளை செலுத்திட்டே இருக்கோம் இந்த உடம்புல. உடம்பு எப்படி பரிசுத்தமாகறது? எப்படி கெமிக்கல் நிறைய சேர்ந்துருச்சாக்கா அசுத்தமாக போயிடும், பரிசுத்தமாக ஆகாது. நம்ம பரிசுத்தமாக ஆகிற வரைக்கும் இங்கே தான் இருந்தாகணும். திருப்பி திருப்பி பிறந்து பிறந்து இருந்து பிறந்து இருந்து பிறந்து இப்படி தான் போயிட்டு வந்துருப்போம். ஸோ அந்த சைக்கிள்லேருந்து வெளிவர முடியாது. அதனால் நம்மளுடைய பரிசுத்தமான உடலை நாம் வச்சுக்கணுன்னா நாம தான் அதுக்கு வந்து பொறுப்பாளி. முதல்ல அசைவ உணவை விடுத்து சைவ உண உணவுக்கு வரணும். அதுக்கப்புறம் ம இந்த காளான், பூண்டு அதெல்லாத்தையும் தவிர்க்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மருந்து மாத்திரை அதெல்லாம், அதான் பத்ரிஜி அழகாக சொல்லியிருக்கா, ஒவ்வொன்றா வழி வழியாக சொல்லி தந்திருக்காரு. நோ டாக்டர் நோ மெடிசன் அப்படின்னு அழகாக சொல்லிட்டார். ஃபஸ்ட்டே தியானம் ஒன்றே போதும், தியானம்தான் அருமருந்து.
ஏன்னா இந்த உலக இந்த மருந்துகள்லாம் எங்கேருந்து வருது? எதுலேருந்தோ கெமிக்கல்லேருந்து வருது. கெமிக்கல் எப்படி பண்ணுறாங்க? எல்லாத்துக்கும் பூமியிலேருந்து ஏதோ ஒரு சமாச்சாரம் வந்து தானே எல்லாத்தையும் எடுக்கிறாங்க இல்லையா? அந்த பூமிக்கு அந்த எனர்ஜியும் அந்த சத்தும் எங்கேருந்து கிடச்சிது? இந்த உலகத்தையே சூழ்ந்திருக்கும் அந்த அந்த ஆற்றல், அந்த பிரபஞ்ச ஆற்றல், அதுலேருந்து தான் எல்லாமே வந்திருக்கு. அப்போ நேரடியாக நீங்கள் பிரபஞ்ச ஆற்றலை எடுத்துக்கிறது அந்த டெக்னிக் தான் தியானம்ங்கிறது. அந்த பிரபஞ்ச ஆற்றலை நீங்கள் ஈர்க்க முடிஞ்சிட்டா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய இன்னொரு சமாச்சாரத்தை எதுக்கு நீங்கள் சாப்பிடணும்? அந்த ஆற்றலே உங்களை சரியாக போயிருக்குமே. அந்த ஆற்றல்லேருந்து தான் நம்ம வந்திருக்கோம். Matter is energy, energy is matter இல்லையா? அந்த ஆற்றல்லேருந்து தான் நம்ம உருவாக்கப்பட்டிருக்கோம். இந்த கண்ணில் தெரியும் அத்தனை பருப்பொருட்களும் அந்த ஆற்றல்லேருந்து தான் வந்திருக்கு. அந்த ஆற்றல் வந்து இந்த சின்ன ஒரு இத்தனை பெரிய பிரபஞ்சத்தை படைத்த ஆற்றல் இந்த சின்ன உடம்பை பாதுகாத்துக்கிறதுக்கு அதுக்கு அதுக்கு கெப்பாசிட்டி இருக்காதா? அதுக்கு திறன் இருக்காதா? கண்டிப்பாக உண்டு. அதை வந்து அந்த ஆற்றலை ஈர்த்துக்கணும். தினமும் தியானத்தில் உட்காந்தா சும்மா கண்ணை மூடி உட்காந்துக்கிறது இல்லை. அந்த ஆற்றல் வருதான்னு நல்லா தெரியும் நம்மளுக்கு. அந்த ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் நம்ம கண்ணை திறக்கக்கூடாது, தியானத்திலேயே உட்காந்துக்கணும். அந்த ஆற்றல் முழு முழுமையாக வரணும். முழுமையாக வந்து அப்புறம் மேலெழுந்த வாரியாக வரும்போது தான் அந்த மூன்றாம் கண் திறந்து உங்களுடைய பூர்வ ஜென்மங்களையெல்லாம் நீங்கள் கண்டறிஞ்சு இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது உலகத்தில். அதனால் வந்து நாங்கள் இந்த பிரமிட் ஆன்மீக இயக்கம் அப்படிங்கிற இந்த பெரிய இயக்கத்திலேருந்து தனித்தனி கிளைகளாக நிறைய உருவாக்கியிருக்கார் பத்ரிஜி. அதுலேயும் அதில் இது வந்து ஒரு சிறப்பான கிளை. அதனால் இதை வந்து நம்ம நம்மளுடைய ஒரு தலைமை கொள்ளணும், இந்த கடமையை எடுத்துக்கணும். எப்படின்னா இதை வந்து நம்ம எல்லாருக்கும் நிறைய பேருக்கு சொல்லி கொண் போய் சொல்லி கொடுக்கணும். இது சும்மா இங்கே வந்தோம் இருந்தோம் எதையோ கேட்டோம் போயிட்டோங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து இங்கே இருக்கிறது உங்களை வாழ்க்கையை நிறைய பெரிய சேஞ்ச் வரணும், பெரிய யூட்டர்ன் வரணும் உங்கள் வாழ்க்கையில். இன்றைக்கி வந்திருக்கீங்க இங்கே அப்படின்னாக்கா உங்கள் ஒவ்வொருத்தருடைய உள்ளத்தையும் அது தொடணும், உங்களுடைய ஆத்மாவை தொடணும். தொட்டு உங்களுக்கு வந்து அந்த தியானம் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி வந்ததுக்கப்புறம் வேறொரு ஆளாக, வேறு சிந்தனைகளாக, வேறு மாதிரி நீங்கள் உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்க முடியணும். உங்கள் உங்களுக்கு மாத்திரம் இல்லை, நீங்கள் சந்தோஷத்தை கொண்டு வர முடியும், மற்றவங்களுக்கும் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய பாதையை காட்ட முடியும். அதனால் நீங்கள் you are capable, நீங்கள் உங்களால் முடியும், உங்களுக்கு அந்த திறன் இருக்குது. அதனால் நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை அதுதான். அது மாத்திரம் இல்லாமல் இப்போ இந்த இளம் வயதில் இருக்கிறவங்கெல்லாம் வந்திருக்கீங்க, உங்களுக்கு உடனடியாக சொல்லிட்டேன், நீங்கள் யாருமே உடலை வந்து நம்மளுக்கு பறிச்சுக்கிற அந்த உரிமை கிடையவே கிடையாது. அதை தெரிஞ்சுக்கணும். எத்தனை கஷ்டம் வந்தாலும் நேரிடத்துக்குள்ளே அந்த மனோ தைரியத்தை கொடுக்கக்கூடியது, மன வலிமையை கொடுக்கக்கூடியது தியானம் தான். ஏன்னா கொஞ்ச நேரம் எண்ணங்களே அற்று இருக்கும். அந்த எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறம் அந்த சேரெல்லாம் எடுத்துட்டோன்னா இந்த இடத்துல எத்தனை தூசு இருக்குன்னு தெரியும். அந்த தூசெல்லாம் வெளியில் எடுத்துடலாம். தூசெல்லாம் வெளியில் வந்துக்கிறப்ப ஸ்ட்ராங் ஆகிடும். அந்த மனதே வந்து ஸ்ட்ராங் ஆகிடும். அந்த மாதிரி தூசுக்களெல்லாம் வெளியாக்கி தேவையற்றதெல்லாம் வெளியில் போய் அந்த மனதை வந்து பக்குவமாக்கிறதுக்கும் ரொம்ப ப பரிசுத்தமாக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் வந்து பலசாலியாக ஆக்கிறதுக்கும் தியானத்தால் தான் முடியும். வேறு எதாலையும் முடியவே முடியாது. பலசாலியாக நம்ம மனசை மா மாற்றிக்கணும் நம்ம அத்தனை பேரும். அப்போ தான் வந்து வரும் கஷ்டங்களையெல்லாம் எதிர்கொள்ள முடியும். எப்போவுமே சந்தோஷத்தில் இருக்கிற இருக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னாக்கா நான் கண்டிப்பாக தியானம் செஞ்சே ஆகணும். அது மனசை வந்து ரொம்ப உறுதியான மனசாக, மிக பலம் சாய் வாய்ந்த உறுதியான மனசாக மாற்றிக்க முடியும். நம்ம மாற்றிக்கணும். எல்லாருமே நிறைய தியானம் செய்யுங்க. நல்லா அதை வாழ்க்கையில் ஒரு அங்கமாக சேர்த்திக்கங்க. ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து வாழ்க்கையில் தியானத்தை அங்கமாக சேர்த்திக்கணும். ஒரு நாள் கூட தியானம் இல்லாமல் நாள் கழிஞ்சிடக்கூடாது. தியானம் கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எத்தனை ராத்திரி பதினொன்று மணி ஆனாலும் இனிமேல் ஆச்சு நான் போய் படுத்துக்கிறேன் கூடாது. அப்பவும் ஒரு மணி நேரம் தியானம் பண்ணிட்டு, அன்றைக்கி ஃபுல்லாக தியானம் பண்ணலைன்னா அந்த டைமில் கூட போய் தியானம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் படுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் சொல்லுங்கள். இந்த வாழ்க்கையில் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சே உங்கள் நண்பர்களையெல்லாம் கூட்டி வச்சு உங்கள் வீட்லேயே ஒரு தியான கிளாஸை நடத்த ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் சொல்லிக் கொடுக்க முடியும் உங்களால். மூச்சை கவனின்னு சொல்கிறதுக்கு என்ன கஷ்டம்? அமைதியாக உட்காந்துக்கோ, சிந்தனைகள் இல்லாமல் இரு, மூச்சை கவனி, எந்த கடவுள்மார்களையோ குருமார்களையோ பற்றி நினச்சிக்காதே, மனசை காலியாக வச்சுக்கோ. அப்போ நிறைய ஆற்றல் உனக்குள்ளே இறங்கும். அந்த ஈர்க்கும் அந்த ஒரு அந்த பா அந்த ஒரு சயின்டிஃபிக் மெத்தட் தான். அந்த பிரபஞ்ச சக்தியை நம்ம ஈ விஸ்வ சக்தியை ஈர்த்துக்கிறோம், அந்த காஸ்மிக் எனர்ஜியை ஈர்த்துக்கிறோம். அந்த ஈர்க்கும் அந்த அந்த ஒரு வித்தை கிடையாது அது. இது ஒரு பாடம். ஆன்மீகம்ங்கிறதே ஒரு பாடம் தான். அந்த ஆன்மாவை தெரிந்து கொள்ளும் பாடம். அந்த பாடத்தில் முக்கியமாக இருக்கக்கூடியது தியானம், அடித்தளமாக இருக்கக்கூடியது தியானம். அந்த தியானத்தை நாம் க நிரந்தரமாக செஞ்சுட்டே வரணும். இன்றைக்கி செஞ்சேன் நாளைக்கு விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தினமும் நான் தியானம் செய்கிறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு தான் அந்த உடலை வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனால் அந்த சத்தியத்தை மறந்துட்டோம். நம்ம அங்கே அங்கே சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கோம். திரும்பி போனாக்கா கேட்பாங்க, ஒருத்தர் இல்லை பதிமூணு பேர் தாடி வச்சவங்க நிற்பாங்களாம். நாங்கள் போனாக்கா அங்கே போனாக்கா அவங்க ஒவ்வொருத்தரும் கேட்பாங்களா, ஏ என்ன பண்ணிட்டு வந்திருக்க உலகத்துக்கு போயிட்டு, அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், நீ ப்ராமிஸ் பண்ணினியே, நீ என்ன செஞ்சுருக்க அப்படின்னு கேட்பாங்களாம். அதனால் உஷார், பயமுறுத்தலை அவங்கள. ஆனால் அவங்கள ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னாக்கா நாம் பண்ணிட்டு வந்திருக்கோம் சத்தியம். நான் தியானம் பண்ணுறேன், ஆன்ம ஞானத்தை அடைஞ்சிக்கிறேன், மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கேன் அப்படிங்கிற சத்தியத்தெல்லாம் செஞ்சுட்டு தான் இங்கே வந்திருக்கோம். ஆனால் மறந்துட்டோம், பரவாயில்ல. அதெல்லாம் ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த ஃபவுண்டேஷனை ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதனால் எல்லாரும் நினைவு வச்சுக்கலாம். கண்டிப்பாக அத்தனை பேரையும் தியானிகளாக மாற்றிடுவோம். ரொம்ப பிரமாதமாக ஒரு வாழ்க்கையை எல்லாம் நாமளும் அமைச்சிட்டு மற்றவங்களுக்கும் அந்த பாதையை காட்டி எல்லாரும் உலக மக்கள் அனைத்தும் இன்புற்றிருக்கவே அல்லாது வேறொன்றறியேன் பராபரமே அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். வணக்கம்.